கும்பகோணத்தில் ஊராட்சி ஒன்றிய குழு சாதாரண கூட்டம் ஒன்றிய பெருந்தலைவர் தலைமையில் நடைபெற்றது. இதில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கும்பகோணத்தில் ஊராட்சி ஒன்றிய குழுவில் திமுக உறுப்பினர்கள் 18 பேர், அதிமுக உறுப்பினர்கள் 7 பேர், பாஜக மற்றும் பாமக உறுப்பினர் தலா ஒருவர் என மொத்தம் 27 பேர் உறுப்பினர்களாக உள்ளனர். ஒன்றிய குழு தலைவராக காயத்ரி அசோக்குமாரும் துணைத் தலைவராக உள்ளூர் கணேசன் ஆகியோரும் உள்ளனர். இந்நிலையில் இன்று காலை ஊராட்சி ஒன்றிய குழு சாதாரண கூட்டம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் ஒன்றிய பெருந்தலைவர் காயத்ரி அசோக்குமார் தலைமையில் நடைபெற்றது. தொடர்ந்து 2024 மற்றும் 25இன் பொது நிதி பணிகள், 2024 மற்றும் 2025இன் 15வது நிதிக்குழு பணிகள் வரவு செலவு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த கூட்டத்தில் வட்டார வளர்ச்சி ஆணையர் ராஜரத்தினம், கிராம ஊராட்சி வட்டார வளர்ச்சி அலுவலர் ஆனந்தராஜ் மற்றும் அனைத்து ஒன்றிய குழு உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். இதில் 57 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. ஒன்றிய குழு உறுப்பினர்கள் தங்கள் பகுதிக்கு தேவையான பணிகள் குறித்து ஒன்றிய பெருந்தலைவரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். அனைத்து பணிகளும் விரைவில் நிறைவேற்றப்படும் என்று தலைவர் தெரிவித்தார்.